வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா ரொம்ப ஆர்வமா ஆதார் நம்பர் கிடைச்சிருக்குன்னு இ சென்டர் போக அதுவும் ஊத்திக்குது. அவங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி போயிருக்கும், அது வந்தாதான் எதுவும் பண்ண முடியும்னு இ சென்டர்ல சொல்லிட அவங்களோட பழைய நம்பருக்கு ட்ரை பண்ண அந்த ஆள் கண்ணா பின்னான்னு பேசுறாரு. சோழன் நிலாவோட மொபைலை வாங்கி அது கொடுங்க, அதுக்கு தான் நான் பேசுறேன்னு சொன்னேன்னு பேச அவராலேயே அந்த ஆள் பேசுறத தாங்கிக்க முடியல. ச்சே அப்படின்னு போனை வச்சுட்டு அவரு நிலா கையில கொடுக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. அண்ணி தான் பேசுறாங்க அப்படின்னு நிலா சொல்ல, பேசுங்க பேசுங்கன்னு சோழன் சொல்ல, நிலா சாரி, நான் உனக்கு ஆதார் நம்பரை மாத்தி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, நம்பரை மாத்தி கொடுத்தீங்களா அப்படின்னு நிலா கேட்டுட்டு இருக்க, இது என்ன புதுசா இருக்கேன்னு சோழன் பாக்குறாரு. ஆமா நிலா, நான் உன் ஆதார் நம்பரை தான் நோட் பண்ணி வச்சேன். உன் அண்ணன் நான் நோட் பண்றதை பார்த்து உன் ஆதார் நம்பருக்கு பதிலா ஏன் ஆதார் நம்பரை மாத்தி எழுதி வச்சுட்டாரு, ஓடிபி என் நம்பருக்கு தான் வந்துச்சு அப்படின்னு அவங்க அண்ணி சொல்ல, அப்ப ஆதார் நம்பரும் என் நம்பர் இல்லையா அப்படின்னு நிலா அதிர்ச்சியா கேட்க, ஆஹா சூப்பர்னு பாத்துட்டு இருக்காரு சோழன். இல்ல நிலா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு தெரிஞ்சு அவர் என்னை பயங்கரமா திட்டிட்டாரு, வீட்டை விட்டு போன்னே சொல்லிட்டாரு. இப்போதைக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியாது Nila, I am so sorry Nila. சரி நான் அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு அவங்க அண்ணி சொல்லிட்டு போனை வச்சுட இடிஞ்சு போன நிலா ச்சே அப்படின்னு ரொம்பவே வெறுத்து போறாங்க. அந்த ஆதார் நம்பர் என்னோட இதே இல்லையா, என் அண்ணன் என் அண்ணியோட ஆதார் நம்பரை மாத்தி எழுதி வச்சிருக்கானா, ஓடிபி அவங்களுக்கு தான் போயிருக்கான் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க சோழன் வந்த சிரிப்பை அடக்கிக்கிட்டு தலையை குனிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. அவர் முடிஞ்ச வரல சிரிப்பை அடக்கி பார்க்க அவரால் முடியாம வேகமா சிரிச்சிடுறாரு. ஏற்கனவே பயங்கர டென்ஷன்ல இருந்த நிலா இப்ப கோவமா அவரை பார்க்க ரிவர்யூ மிரர்ல பார்த்துட்டு சிரிப்பை அடக்க முயற்சி பண்றாரு. சாரி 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 அப்படிங்கிற சோழன், என்னங்க உங்க வீட்டுல ரிவெஞ்ச் எடுக்கிறேன்ற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, பிளீஸுங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களான்னு நிலா கடுகடுக்கிறாங்க. நானே ஆதார் நம்பர் என்னோட இது இல்லைன்னு கடுப்புல இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க அப்படியே அது உங்க நம்பரா இருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லையே, ஓடிபி வர்ற சிம்மை தான் நீங்க தூக்கி போட்டுட்டீங்களேங்கிறாரு சோழன். ஐயோ கடவுளே, முதல்ல நான் அந்த சிம்மை தூக்கி போடாம இருந்திருந்தா எல்லா பிரச்சனைகளும் சரியா இருந்திருக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, இப்ப அதை யோசிச்சு என்னங்க ஆக போகுது, நாம என்ன பின்னாடி போய் நடந்ததை மாத்தவா முடியும், முன்னாடி போக்கஸ் பண்ணி அடுத்து என்னதுன்னு யோசிக்கணுங்க அப்படிங்கிற சோழன் நைசா ஓரக்கண்ணால நிலாவை பாக்குறாரு. நிலா ரொம்பவே வருத்தமா வெளியே பார்த்துட்டு இருக்க அவருக்கும் ஒரு மாதிரியா இருக்கு. இப்ப என்ன விடுங்க, ஆதார் நம்பர் தானே வேணும், என்ன பண்ணலாம்னு யோசிப்போம் அப்படிங்கிற சோழன், ஏங்க நீங்க ஏற்கனவே இருக்கிற ஆதார் நம்பரை தான் எடுக்க முடியல, இப்ப புதுசா ஒன்னு அப்ளை பண்ணிட்டா என்ன அப்படின்னு ஐடியா கொடுக்க நிலாவோட முகம் கொஞ்சம் சந்தோஷமாகுது. அப்படி பண்ண முடியுமா என்ன அப்படின்னு அவங்க கேட்க, ஏன் முடியாது, புதுசா கார்டு அப்ளை பண்ணி வாங்குறதெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலைங்க, நீங்க கவலையை விடுங்க, நாம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆதார் கார்டு கிடைக்க ஏதாவது வழி பண்ணிட்டு தான் போறோம், இதுக்கெல்லாம் ஏங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சோழன் சொல்ல நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. சரி சரின்னு சிரிச்சுட்டே தலையாட்ட போலாமான்னு சோழன் கேட்க போலான்றாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கார்த்திகா அவங்க ரூம்குள்ள நின்னுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நிலா சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. சேரன் மாமா பட்டு வேஷ்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு மாப்பிள்ளையா ரெடியாகி உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னதும் கார்த்திகா கிளம்ப அவங்க அம்மா புடிச்சு இழுத்து வீட்டுக்குள்ள போய் கொண்டு போய் அடிச்சதும் அப்புறம் நிச்சயதார்த்தம் நடந்ததுமா அவங்க மனசுக்குள்ள படம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ ரோட்ல சிலர் நடந்துட்டு இருக்க சேரன் சைக்கிளை ஓட்டிக்கிட்டு பந்தல் போட்டிருக்க இவங்க வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு பேசாம தலையை குனிஞ்சு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்க இதை பாக்குற கார்த்திகா வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்து கேட்டை புடிச்சுக்கிட்டு சேரனை பாக்குறாங்க. சேரனும் அவங்கள பாத்துக்கிட்டே அப்படியே ஸ்லோ மோஷன்ல போய்கிட்டு இருக்காரு. அவரு கண்ணுல இருந்து மறையிற வரலும் கார்த்திகா நின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஆதார் வேட்டைக்காக சோழனும் நிலாவும் இன்னொரு இ சென்டருக்கு வர்றாங்க. என்னங்க சொல்லுங்கன்னு கேட்க இவங்களுக்கு புதுசா ஆதார் கார்டு அப்ளை பண்ணணுங்கிறாரு சோழன். இப்பதான் அப்ளை பண்ண போறீங்களா அப்படின்னு ஒரு மாதிரியான குரல்ல அவர் கேட்க, இல்ல ஆதார் தொலைஞ்சு போச்சு, அதனாலதான் புதுசா அப்ளை பண்ணாலும் வந்தோம் அப்படின்னு சோழன் சொல்ல, உங்க போன் நம்பரை போட்டு ஆதாரை எடுக்கலாமேங்கிறாரு அவரு. இல்லைங்க சார், போனோட சிம் மிஸ் ஆயிடுச்சு, அந்த நம்பரும் இப்ப எங்க கிட்ட இல்லைங்கிறாரு சோழன். அது எப்படிங்க சார் ஆதார் கார்டும் இல்ல போனும் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க அப்படின்னு அவரு கேட்க, இல்லைங்க சார் அது வந்து அப்படிங்கிற சோழன் அவர்கிட்ட ஏதோ டீடைல்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இ சென்டர்ல இருக்கவரும் ஏதேதோ சொல்ல சோழன் சொல்ல அடுத்து நிலா சொல்றாங்க. மூணு பேரை மாத்தி மாத்தி பேசி முடிச்ச உடனே சரி ஓகே, புதுசா அப்ளை பண்ணணும்னா உங்க அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாச்சும் வேணும், உங்க ரேஷன் கார்டு இல்ல வேற ஏதாவது ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா அப்படின்னு இ சென்டர்காரர் கேட்க சோழனும் நிலாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நிலா ரொம்பவே கலங்கி போய் நிக்க, சார் அட்ரஸ் ப்ரூஃப் எதுவும் இப்ப எங்ககிட்ட இல்லைங்க சார் அப்படின்னு சோழன் சொல்ல, பழைய ஆதார் கார்டும் தொலைஞ்சு போச்சு, போனும் மிஸ் பண்ணிட்டீங்க, அட்ரஸ் ப்ரூஃப் கூட இல்லைன்னு சொல்றீங்க, எதுவுமே இல்லாம எப்படிங்க சார் அப்ளை பண்ணுவீங்க? இவங்க பேர் இருக்கிற மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப் ரேஷன் கார்டு வேற ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாங்க, அப்பதாங்க சார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க வெறுத்து போன நிலா வெளியே போயிடுறாங்க. தேங்க்ஸுங்க சார் அப்படிங்கிற சோழனும் பின்னாடியே போறாரு. மறுபடியும் காருக்கு வர்ற நிலா இப்ப பின் சீட்ல உட்காராம முன் சீட்ல உட்கார சோழன் டிரைவிங் சீட்ல வந்து உட்கார்றாரு. ஏங்க சாரிங்க, ஈஸியா அப்ளை பண்ணிடலாம்னு நினைச்சேன், ஆனா இதுக்கும் அட்ரஸ் ப்ரூஃப் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லாம் சரியாயிடும்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஒரு மணி நேரம் கூட அந்த சந்தோஷம் நீடிக்கல அப்படின்னு நிலா ரொம்பவே வருத்தமா சொல்ல, ஏங்க இருங்க இருங்க இருங்க, அப்படிலாம் மனசை விட்டுறாதீங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி இருக்கும், நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற சோழன் ரொம்பவே யோசிக்கிறாரு. திடீர்னு ஏங்க உங்க பழைய நம்பர் இன்னும் ஆக்டிவா தானே இருக்கு, ரோட்ல கிடந்த சிம் எடுத்து வேற யாரோ தானே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பேசாம நாம ஏதாவது ஒரு சிம் கடைக்கு போலாம், உங்க நம்பர் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி நாம அதே நம்பரை வாங்கிடுவோம், உங்க நம்பர் உங்க கைக்கு வந்துட்டாலே பாதி பிரச்சனை சரியாயிடுங்க, புது சிம் வந்துரும், அதை வச்சு நாம ஆதார் வாங்கிக்கலாம் இல்ல அப்படின்னு சோழன் சொல்ல யோசிக்கிறாங்க நிலா. சூப்பர் இல்ல, வாங்க முதல்ல ஏதாவது ஒரு சிம் கடைக்கு போவோம் அப்படின்னு சோழன் சொல்ல நிலாவுக்கு சிரிப்பு வருது. ரொம்ப ஆர்வமா கீழே இறங்கின நிலா அப்படியே தயங்கி நிக்கிறாங்க. இறங்கி வந்த சோழன் வாங்க போலான்னு சொல்ல, ஏங்க இங்கேயும் அட்ரஸ் ப்ரூஃப் கேட்பாங்களான்னு கேக்குறாங்க. ஏங்க புதுசா சிம் வாங்குறதுக்கு தாங்க அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் கேட்பாங்க, நாம ஏற்கனவே இருக்க நம்பருக்கு தானே சிம் வாங்க வந்திருக்கோம், பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு நிலாவை கூட்டிட்டு ஷோரூம்குள்ள வர்றாரு. அங்க ஒரு பொண்ணு சொல்லுங்க சார் என்ன வேணும்னு கேட்க, இவங்க சிம்ம தொலைஞ்சு போச்சு, நாங்க அந்த நம்பருக்கு போன் பண்ணி பார்த்தோம், யாரோ சிம்மை எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு எப்படியாவது அந்த நம்பர் திரும்ப வேணும்னு சோழன் சொல்ல, ஓகேங்க சார் நோ ப்ராப்ளம் எடுத்துடலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ம் அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷமா பாக்குறாங்க. யார் பேர்ல அந்த நம்பர் இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, நிலாங்கிற பேர்ல தான் இருக்குங்கிறாரு சோழன். உங்க பேர்ல தானே இருக்குன்னு நிலா கிட்ட கேட்க, ஆமா என் பேர்ல தான் இருக்குங்கிறாங்க அவங்க. நம்பர் சொல்லுங்க மேடம்னு கேட்க, seven six one nine eight four அப்படின்னு நம்பரை சொல்லி முடிக்க, மேடம் நம்பர் நிலாங்கிற பேர்ல இல்லையே, மனோகர்ங்கிற பேர்ல தான் இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அது எங்க அப்பா தாங்கிறாங்க நிலா. ஓகேங்க மேடம், அப்ப அவரும் வரணும், அவரோட ஆதார் நம்பரும் வேணும் அப்படின்னு அந்த கதவையும் பட்டுன்னு சாத்திடுறாங்க அந்த பொண்ணு. நிலா ரொம்பவே நொந்து போய் பார்க்க, ஏங்க நம்பர் எங்களோட தானே, தொலைஞ்ச சிம் தானே வாங்க வந்திருக்கோம், அதுக்கு எதுக்குங்க ப்ரூஃப் எல்லாம் கேக்குறீங்கன்னு சோழன் கேக்குறாரு. இல்லைங்க சார், நீங்க நம்பர் வாங்கும்போது ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து தானே வாங்கியிருப்பீங்க, புது சிம் வாங்கணும்னாலும் சேம் ப்ராசஸ் தாங்க சார், உங்க நம்பரா இருந்தாலும் நீங்க ஏதாவது ப்ரூஃப் கொடுத்தாதான் நாங்க இஷ்யூ ரைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியுங்க சார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல நிலா ரொம்பவே உடைஞ்சு போறாங்க. பேசாம கதவை திறந்துட்டு அவங்க வெளியே போயிட, சரிங்க மேடம் தேங்க்ஸ்ன்னு சோழனும் போக, ஓகேங்க சாருங்கிறாங்க அந்த பொண்ணு. ரொம்பவே மனசுட்டு போன நிலா இதுக்கு மேல எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம், இப்படியே எந்த ஒரு அடையாளமும் இல்லாத ஆளாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு ரொம்பவே விரக்தியோட சொல்றவங்க, நான் ஊர்ல இருந்து கிளம்பும் போது என்னென்னவோ யோசிச்சு கிளம்புனேன் தெரியுமா, ஆனா என்னால நான் படிச்ச சர்டிபிகேட்ஸ் எடுக்க முடியல, ஆதார் கார்டை எடுக்க முடியல, ஒரு வேலைக்கு போக முடியல, எதுவுமே பண்ண முடியல, எல்லா வழியிலையும் லாக் ஆகி ஒண்ணுக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கேன், என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிற நிலா தாங்க முடியாம அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச தூரம் தள்ளி காரை நிறுத்திட்டு இந்தாங்க தண்ணி குடிங்கன்னு வாட்டர் பாட்டில கொண்டு வந்து சோழன் கொடுக்க, நிலா வேண்டான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. இந்தாங்க புடிங்க குடிங்க அப்படின்னு நீட்ட அவங்க பாட்டில திறந்து தண்ணி குடிக்கிறாங்க. சாரிங்க, உங்க நிலைமை எனக்கு புரியுது, ஆனா தயவு செஞ்சு இதோட முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே ஒரு வழி இருக்குங்க. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. அது வரைக்கும் நீங்க காருக்குள்ள சாஞ்சி உட்கார்ந்து ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுங்க. நான் ஏதாவது வழி இருக்கான்னு என் ஃப்ரெண்ட்ஸுங்க யார்கிட்டயாவது கேட்டுட்டு வரேன். நீங்க போங்க, போய் உட்காருங்க அப்படின்னு சோழன் சொல்ல நம்பிக்கையே இல்லாம காருக்குள்ளார போறாங்க நிலா. சோழனும் மாத்தி மாத்தி யார் யாருக்கோ ஃபோன் பண்ணிட்டு இருக்க நிலா மறுபடியும் இறங்கி வர்றாங்க. ஏங்க ஹெல்ப் கிடைக்கலன்னா விடுங்கன்னு அவங்க சொல்ல, ஏங்க நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி இருக்கும், நான் எப்படியாவது உங்க ஆதார் கார்டை உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, விடுங்க, இப்போதைக்கு எதுவும் நடக்காதுன்னு தெரிஞ்சிடுச்சு, அதுவா நடக்கும்போது நடக்கட்டும், நீங்க ஏன் வீணா கஷ்டப்படுறீங்கன்னு நிலா சொல்ல, ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, உங்க ஆதார் கார்டு உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு சோழன் பொறுப்பு, நீங்க கவலைப்படாதீங்க. ஏதாவது சாப்பிடுறீங்களா, போய் வாங்கிட்டு வரட்டுமான்னு சோழன் கேட்க, நாம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாமே, வாங்க போகலாங்கிறாங்க நிலா. சரிங்கன்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுல நடேசன், கல்யாண புரோக்கர், பல்லவன் மூணு பேரும் நின்று இருக்காங்க. உனக்கு என்னப்பா, நீ யாரையோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிடுவ, அவன் வாழ்ந்தா என்ன இல்லைன்னா என்ன உனக்கு அப்படின்னு நடேசன் கேட்க, என்ன பண்ண சொல்றீங்க நீங்க என்னைய, தினமும் அவங்க கூடயே உட்கார்ந்து நல்லா வாழ்றாங்களான்னு பார்க்க சொல்றீங்களா அப்படின்னு புரோக்கர் கேட்க, யோ நான் அப்படியா சொல்றேன், அவன் அவனுக்கு ஏத்த பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம்னா சண்டை ஏன் வரப்போகுது அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்க நிலாவும் அவர் பின்னாடி சோழனும் வர்றாங்க. அண்ணி வாங்க, நீங்க வருவீங்கன்னு தான் இவரை புடிச்சு உட்கார வச்சிருக்கேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, வா செல்லம் வாமா வணக்கங்கிறார் அவரு. வணக்கம் அப்படின்னு நிலாவும் சொல்ல, ஏமா அவர் ஏதோ ஒரு பொண்ணு வீடு சொல்றாரு, அது என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிமாங்கிறாரு நடேசன். அடேங்கப்பா, எப்ப அண்ணன் கல்யாணத்து மேல உங்களுக்கு இவ்வளவு அக்கறை வந்துச்சுன்னு சோழன் அப்பா கிட்ட கேக்குறாரு. ஏண்டா நான் ஏதாவது சொன்னா இந்த வீட்டுல ஒரு பயம் மதிக்கிறது இல்ல, அதுக்கப்புறம் அப்பனா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கேள்வி வேற கேட்க வேண்டியது. இத பாருப்பா, புரோக்கரை கொண்டு வந்து விட்டாச்சு, இனிமே என்ன ஏதுன்னு பேசி முடிவெடுங்க, இல்லைன்னா எப்படியோ போங்க, வந்துட்டான் நகரு அப்படின்னு டென்ஷனா பேசிட்டு நடேசன் வெளியே போயிடுறாரு. அண்ணே அண்ணேன்னு புரோக்கர் கூப்பிட்டுட்டு இருக்க, அண்ணே கண்டுக்கவே கண்டுக்காதண்ணே அப்படிங்கிற பல்லவன், அண்ணி ஏதோ பொண்ணு பார்த்திருக்கேன்னு சொன்னாரு, அது யாரு என்னன்னு கேளுங்க நீங்கிறாரு. உட்காருப்பான்னு புரோக்கர் சொல்ல முத ஆளா சோழன் வந்து உட்கார்ந்துக்கிறாரு. பொண்ணு யாருன்னு அவர் ஆர்வமா கேட்க, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் அப்படின்னு புரோக்கர் சொல்ல, தெரிஞ்ச பொண்ணா அப்படின்னு சோழன் யோசிக்க, யாருன்னு என்ன பல்லவனும் கேக்குறாரு. எப்பா உங்க அப்பா மூணு நாளைக்கு முன்னாடி ரோட்ல என்னைய பார்த்துட்டு கழுத்தை பிடிக்காத குறையா மேஸ்திரிக்கு பொண்ணு பார்க்க துப்பு இல்லையான்னு கேட்டுட்டாரு. அது என் மண்டைக்குள்ளேயே ஓடிட்டு இருந்ததுப்பா. அப்பதான் ஏற்கனவே நீங்க பொண்ணு பார்த்த வீட்டுக்கு நான் வேற வேலையா போயிருந்தேன், உங்களை பத்தி சொன்னேன், அவங்களுக்கு அப்பவே பிடிச்சிருந்தது போலன்னு புரோக்கர் சொல்ல, எந்த பொண்ணை சொல்றீங்கன்னு சோழன் கேக்குறாரு. நீங்க பல இடத்துல இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போலான்னு கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருக்கீங்க, நீங்க யார சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் கேட்க, அதான்ப்பா ஆவடி பக்கத்துல ஒரு பொண்ணை பார்க்க போயிருந்தோம்ல, ஞாபகம் இருக்கான்னு அவரு கேட்க, ஆவடி பக்கத்துல அப்படின்னு சோழன் யோசிச்சுட்டே இருக்க, ஆ அண்ணே.
சேர என்ன கிச்சனுக்கு போய் வடை சுட சொல்லி கொடுக்குறேன்னு போச்சுல்ல, அந்த வீடை தான் சொல்றாருங்கிறாரு பல்லவன். வடையா அப்படின்னு நிலா கேட்க, அண்ணி அன்னைக்கு அண்ணன் பொண்ணு பார்க்க போனப்போ வடை இப்படிதான் சுடணும்னு கிச்சன் வரல போய் சொல்லி கொடுத்ததுன்னு சொன்னோம்ல, அந்த பொண்ணுங்கிறாரு பல்லவன். உடனே புரோக்கர் பயங்கரமா கையை தட்டி சிரிக்கிறாரு. ரொம்பவே சிரிக்கிறவரு மத்த யாருமே சிரிக்கலன்றதை பார்த்து கப்புன்னு நிறுத்திக்கிறாரு. மூணு பேரையுமே அப்படியே ஒரு பார்வை பார்க்க அந்த இடம் தான் செட் ஆகலைன்னு விட்டாச்சு இல்லைங்கிறாரு சோழன். பா அவங்களுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான்ப்பா இருந்தது, அந்த பொண்ணு மேஸ்திரிக்கிட்டே சொல்லிடுச்சாமே அப்படின்னு புரோக்கர் சொல்ல, என்ன கண்டிஷன்? நாங்கெல்லாம் அங்கதானே இருந்தோம், அப்ப எதுவும் கண்டிஷன் சொன்ன மாதிரி தெரியலையேங்கிறாரு சோழன். ஏண்டா அண்ணன் வடை சுட போனப்ப ஏதாவது சொன்னாங்களா என்ன அப்படின்னு பல்லவன் கிட்ட கேட்க அவரும் இல்லைன்னு தலையாட்டுறாரு. அப்ப இல்லப்பா, மேஸ்திரிய அந்த பொண்ணு தனியா சந்திச்சு சொல்லி இருக்குது. ஆ அப்படின்னு புரோக்கர் சொல்ல மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்னடா அண்ணனும் அந்த பொண்ணு தனியா மீட் பண்ணாங்களா அப்படின்னு புரோக்கர் கிட்ட கேட்க ஆமாங்கிறாரு அவரு. எங்க அண்ணனா அப்படின்னு சோழன் ஆச்சரியமா கேட்க ஆமா அப்படின்னு புரோக்கர் சொல்ல, ம் வாய்ப்பே இல்ல, சும்மா வேற யாரோன்னு நினைச்சு சொல்லிட்டு இருக்கீங்கிறாரு சோழன். இல்லப்பா நான் சரியா தான் சொல்றேன், நல்லா விசாரிச்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். அந்த பொண்ணுக்கு மேஸ்திரிய புடிச்சு போச்சு. அது மட்டும் இல்லாம பொண்ணு வீட்டுல எல்லாருக்கும் மேஸ்திரிய புடிச்சிருச்சு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான், அதுக்கு ஓகேனா இப்ப கூட கல்யாணத்தை நடத்திடலான்னு நான் போனப்ப சொன்னாங்களேப்பா அப்படின்னு புரோக்கர் சொல்ல, நீங்க அந்த பொண்ணை பாத்தீங்க தானே, அவங்க ஓகேவான்னு நிலா கேக்குறாங்க. ஆ நல்லா தாங்க இருந்தாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணி நமக்கெல்லாம் ஓகே தான், அவங்க தான் ஊர்ல இருந்து இங்க வந்து நம்ம வீட்டை விசாரிச்சுட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. அவங்க நம்ம வீட்டெல்லாம் கூட வந்து பார்த்தாங்களே, எதுவும் செட் ஆகாதுன்னு தான் போனாங்கிறாரு சோழன். ஏன்பா நான் இப்ப போய் கேட்டேன்ப்பா, அவங்களுக்கு பிடிச்சிருக்கான், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான் சொல்றாங்க, அதுக்கு ஓகேனா கல்யாணத்தை நடத்திடலான்னு சொல்றாங்க அப்படின்னு புரோக்கர் சொல்ல, கண்டிஷன் கண்டிஷன் கண்டிஷன், அப்படி என்னதாங்க கண்டிஷன்ங்கிறாரு சோழன். அது என்ன கண்டிஷன் அந்த பொண்ணையே பார்த்து கேளுங்க, இல்ல உங்க அண்ணன் கிட்ட கேளுங்க. ஏன்னா உங்க அண்ணனை தனியா சந்திச்சுதான் அந்த பொண்ணு அந்த கண்டிஷனை சொல்லி இருக்கு. எல்லாரும் கலந்து பேசிட்டு என்ன ஏதுன்னு எனக்கு சொல்லுங்க, அப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னு அவர் எந்திரிக்க, ஏதாவது குடிக்கிறீங்களான்னு நிலா கேக்குறாங்க. இல்லம்மா நான் ஏற்கனவே சொன்னதுதான், அவருக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டு அப்புறம் வயிறு நிரம்ப சாப்பிட்றேன், நீங்க சட்டை புட்டுன்னு பேசிட்டு ஒரு முடிவை சொல்லுங்க அப்படின்னு புரோக்கர் வெளியே கிளம்பிடுறாரு. வெளியே உட்கார்ந்திருக்க நடேசன் கிட்ட வந்து, நான் சொன்னதை செஞ்சுட்டேன், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, குடும்பமும் நல்ல குடும்பம், பேசி கல்யாணத்தை முடிங்க, என் கமிஷனை மட்டும் மறக்காம கொடுத்துடுங்க, நல்ல சம்பந்தத்தை விட்டுட்டு அப்புறம் புரோக்கர் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கா. ஆ போ போ போ, இப்படியே ஒவ்வொரு கல்யாணமா முடிச்சு முடிச்சு கமிஷன் மேல கமிஷனா வாங்கி கல்லா கட்டி மாடி மேல மாடியா கட்டு, யாரு எப்படி போனா உனக்கு என்ன அப்படின்னு நடேசன் சொல்ல, வாயா இது அப்படிங்கிறாரு புரோக்கர். வாய் தான் அப்படின்னு அவர் சொல்ல, சொன்னதை செஞ்சுட்டேன் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நீங்க பார்த்து பேசிக்கங்க, நான் வர்றேன் அப்படின்னு கொஞ்சம் கடுப்பா புரோக்கர் சொல்ல, சரி சரி கிளம்புங்கிறாரு நடேசன். ஆ அப்படின்னு கிளம்பிடுறாரு புரோக்கர். அண்ணன் அந்த பொண்ணை தனியா பார்த்துச்சான்னு சோழன் குழம்பிட்டு இருக்க, அப்படிதானே புரோக்கர் சொன்னாரு அப்படின்னு நிலா கேட்க, எப்படிங்க அண்ணன் எப்படி தனியா ஒரு பொண்ணை போய் மீட் பண்ணியிருக்கோம், அப்படி என்ன பேசியிருப்பாங்க, என்ன கண்டிஷன் போட்டிருப்பாங்க அப்படின்னு சோழன் கேட்க பல்லவன் நிலா ரெண்டு பேருமே யோசனையா பார்த்துட்டு இருக்காங்க. நைட் ஆகுது. சேரன் வீட்டுக்குள்ள வர தம்பிங்க மூணு பேரும் அவரை ரவுண்ட் கட்டிடுறாங்க. கையில பையோட நிக்கிற சேரன், என்னடா டேய் என்னடா அப்படின்னு கேட்க, அண்ணே உன்னைய நாங்க என்னவோ நினைச்சோன்னு, ஆனா நீ பயங்கரமான ஆளா இருக்கனே அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடா என்ன சொல்ற நீங்கிறாரு சேரன். அப்படியே நிலாவும் வந்து ஜாயின் பண்ண சுத்தி நாலு பக்கமும் நாலு பேர் நிக்க, என்னடா இது எல்லா பக்கமும் சுத்தி ரவுண்டு கட்டி நிக்கிறீங்க அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணன் இப்பதானே வந்திருக்காரு, அப்புறமா கேட்கலாமே, ஏன் இப்படி லாக் பண்ணி கேக்குறீங்கன்னு நிலா சொல்றாங்க. என்ன கேட்கணும்ப்பா, என்னாச்சு? இவனுங்களும் என்னடான்னா ஒரு மாதிரி மார்க்கமா பாக்குறானுங்க, என்னடா அப்படின்னு குழப்பமாவே கேட்டுட்டு இருக்காரு சேரன். நீ என்ன வேணா சொல்லுன, ஆனா நாங்க உன்னை அப்படி நினைக்கவே இல்லைண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, நான் நான் எதுவும் பண்ணலையேடா, எதுக்கு வந்ததுல இருந்தே இப்படி நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சேரன் கேட்க, எங்களுக்கு தெரியாம உன் வாழ்க்கையில பல ரகசியங்கள் இருக்குல்ல, ம் நாங்க உன்னை ஒரு அப்பாவின்னு நினைச்சிட்டு இருந்தோங்கிறாரு சோழன். டேய் அப்படி என்னடா பண்ண சொல்லுங்கடா, நானும் தெரிஞ்சுப்பேன்ல அப்படின்னு சேரன் ரொம்பவே குழம்பி போய் கேட்க, அண்ணே அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, நீங்க போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்கங்கிறாங்க நிலா. இருப்பா, இவனுங்க நான் ஏதோ பண்ணிட்டதா சொல்றாங்க, அத முதல்ல என்னன்னு சொல்லட்டும் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே எங்களுக்கு தெரியாம உன் வாழ்க்கையில சில விஷயங்கள்லாம் இருக்குல்லண்ணே, நீ ரொம்ப வெளிப்படையான ஆளு, எங்ககிட்ட சீக்ரெட் எதுவும் வச்சுக்க மாட்டேன்னு நினைச்சேன், ஆனா அதெல்லாம் பொய்ன்னு ஆக்கிட்டல, எங்ககிட்ட நீ இன்னும் என்னென்னலாம் மறைச்சு வச்சிருக்கியோங்கிறாரு பல்லவன். கையை ஓங்குற சேரன் அப்படியே அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன், என்ன விஷயம்னு சொல்லுங்கடா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு என்ன புரியும் அப்படின்னு கேட்க, என்ன ஒரு பொண்ணை எங்கேயாவது தனியா சந்திச்சு பேசியிருக்கியா அப்படின்னு சோழன் கேட்க, நான் எந்த பொண்ணடா போய் சந்திச்சிருக்கிறேன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, என்னைய எந்த பொண்ணு சந்திக்கணும்னு சொல்ல போகுது சொல்லு அப்படின்னு சேரன் கேட்க, இல்லையே நாங்க கேள்விப்பட்டோமே அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன என்ன கேள்விப்பட்டீங்க நீங்க அப்படின்னு கொஞ்சம் பதட்டமா கேக்குறாரு சேரன். டேய் என்னடா பெரிய சினிமா மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்கிற, அண்ணே நாம ஆவடியில ஒரு பொண்ணை பார்க்க போனோம்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆவடியில அப்படின்னு சேரன் யோசிச்சுட்டு இருக்க, அதானே பொண்ணு பார்க்க போன வீட்டுல வடை சுட்டு கொடுத்தியே அந்த வீடுங்கிறாரு பாண்டியன். ஆ அப்படின்னு சேரன் ஞாபகத்துக்கு கொண்டு வர, அந்த பொண்ணை நீ தனியா மீட் பண்ணியான்னு பாண்டியன் கேக்குறாரு. சேரன் யோசிச்சு பார்க்க அவர் மைண்ட்ல அந்த பொண்ணும் அவரு மீட் பண்ணது ஞாபகம் வருது. ஆனாலும் சமாளிச்சுக்கிட்டு, இல்ல இல்ல நான் மீட் பண்ணலையேங்கிறாரு. அண்ணே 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 ஒரு செகண்ட் கேப் விட்ட பாரு, அப்ப நீ மீட் பண்ணிருக்க, எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்ப கையும் களவுமா எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட, ஒழுங்கா உண்மையை சொல்லிடு ஆ அப்படின்னு சோழன் மிரட்டிட்டு இருக்க சேரன் பாவமா நின்னுட்டு இருக்காரு. ஏங்க சும்மா இருங்க அண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, அந்த பொண்ணை நீங்க மீட் பண்ணீங்கன்னு இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதை நீங்க இவங்க கிட்ட சொல்லலையா, அதை தான் இப்ப பெரிய பஞ்சாயத்தா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அதுவா அதுல என்னடா இருக்கு அப்படின்னு சேரன் கேட்க, அதையே நீ எங்ககிட்ட எல்லாம் சொல்லவே இல்ல, அப்ப அதுல என்னமோ இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் அதெல்லாம் அதுல எல்லாம் ஒன்னும் இல்லடா. ஒன்னும் இல்லப்பா, பொண்ணு பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு திடீர்னு ஃபோன் பண்ணுச்சு, மீட் பண்ணணும்னு சொல்லுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நானும் போய் பார்த்தேன், அவ்வளவுதாங்கிறாரு சேரன். இது நீ ஏன் எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு பல்லவன் அக்யூஸ் பண்ற மாதிரி கேட்க, சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா வேலையில மறந்துட்டேன்டா, அது ஒண்ணு எனக்கு அவ்வளவு முக்கியமான விஷயமா படல அப்படின்னு சேரன் சொல்ல, இதை விட முக்கியமான விஷயம் வேற என்னன்னே இருக்க போகுது, வந்த கதை போன கதை அப்படின்னு ஒரு நாளைக்கு எவ்வளவு கதை சொல்லுவ? ஏன் நேத்து சிக்கன் குழம்புல தேங்காய் அரைச்சு விட்டேன், அது நல்லா இருந்துச்சுன்னு அந்த குழம்பை பத்தி அரை மணி நேரம் சொல்லிட்டு இருந்த, இதை உன்னால சொல்ல முடியல எங்க கிட்ட அப்படின்னு சோழன் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. ஆ அவங்கள போய் மீட் பண்ணல, அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னு பாண்டியன் கேக்குறாரு. ஆ சரி, உங்ககிட்ட யார் இதெல்லாம் சொன்னதுன்னு சேரன் கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப அதுவா முக்கியம், நீங்க என்ன பேசுனீங்க அதை சொல்லுங்கிறாரு சோழன். சேரன் அமைதியா நின்னுட்டு இருக்க, நீ அப்படிலாம் எங்க கிட்ட இருந்து ஈஸியா தப்பிச்சிட முடியாதுன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, உங்ககிட்ட அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு பல்லவன் கேக்குறாரு. டேய் என்னமோ சொல்லுச்சுடா, அது மறந்து போச்சுங்கிறாரு சேரன். மறந்து போச்சா அண்ணே, ஒரு பொண்ணு ஏதாவது சொன்னா அது மறக்கவே மறக்காதுன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, அவன் ஏதோ ஆர்வத்துல பேசிக்கிட்டு இருக்கான், அவனை விட்டு தள்ளு, நீங்க என்ன பேசுனீங்களோ அதை சொல்லு அப்படின்னு ரொம்பவே ஆர்வமா பாண்டியன் கேக்குறாரு. ஏய் என்ன ஏன்டா மாட்டி விடுறேன்னு சோழன் கேட்க, சரி சரி விடு அப்படின்னு பாண்டியன் சேரனை பார்க்க, அந்த பொண்ணு பார்க்கணும்னு கூப்பிட்டுச்சு, நானும் போனேன், அந்த பொண்ணு என்னென்னமோ பேசுச்சு, எனக்கு அதெல்லாம் ஞாபகத்துல இல்லடா, இதெல்லாம் ஒரு கேள்வின்னு ரவுண்டு கட்டி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, போங்கடா போங்கடா தள்ளுங்கடா அப்படின்னு பாண்டியனை ஒதுக்கி விட்டுட்டு உள்ளர ஓடிடுறாரு சேரன். கிச்சனுக்குள்ள வர்றவரு என்ன திடீர்னு இன்னைக்கு இதை பத்தி கேக்குறானுங்க, இவங்க கிட்ட யார் இதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சேரன் யோசிச்சுக்கிட்டே வாங்கிட்டு வந்த பொருள்களை கிச்சன் மேடையில எடுத்து வைக்கிறாரு. நாளைய ப்ரோமோவில் நீங்க பொண்ணு பார்க்க வந்தப்பவே எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது, எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா உட்கார்ந்து இருக்கிற நிலா சோழன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. கல்யாண பொண்ணு அங்கதான் இருக்காங்க, ஆனா எங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு தான் அனுப்ப முடியாதுங்கிறாரு பொண்ணோட அப்பா. ஏங்க வீட்டுக்கு அனுப்ப முடியாதுன்னா புரியலையே அப்படின்னு சோழன் கேட்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடித்தனம் வர்றதா இருந்தா எனக்கு ஓகே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, நிலாவும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.